நான் எட்டு பேரை பெத்திருக்கேன். அப்பெல்லாம் விறகு எடுக்க மலை மேல ஏறி போவேன். முழுகாம இருக்கிறவங்க வேலை செஞ்சா சுலபமா குழந்தை பிறந்துரும். இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் எங்க வேலை செய்யறாங்க? வீட்டை பெருக்க மாட்டாங்க, தண்ணி எடுக்க மாட்டாங்க, அடுப்பு பக்கம் போவே மாட்டாங்க. ஆனா சுகப்பிரசவம் மட்டும் ஆகணும். தம்பி வாப்பா. விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், வெட்டி வேறு, அப்புறம் கொஞ்சம் கல்கண்டு, இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில போய் வாங்கி வச்சுடு.
நாட்டு மருந்தா தள்ளுடா.
ம், அவங்களுக்கு பிடிக்கல போல.
அப்புறம் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவைன்னு அந்த நாட்டு மருந்தை பால்ல கலந்து கொடுங்க. எட்டாவது மாசம் நிறுத்திடலாம். அப்புறம் நீங்க சொன்ன அந்த எண்ணெயை வச்சு தான் நானும் டெய்லி குளிச்சிட்டு இருக்கேன்.
சரிடா கண்ணா, நீ தைரியமா இரு, ஒன்னும் ஆகாது.
எங்க சீக்கிரம் வாங்க. எங்க இருக்கீங்க?
அடியே ஒன்னதான். சோமா வீட்ல இருந்து ஏதோ சத்தம் கேக்குதுடி.
ஐயோ, அந்த பொண்ணுக்கு பிரசவ வலி வந்துருச்சு போல, சீக்கிரமா போய் பாருங்க.
அந்த டார்ச் எடுத்துட்டு வா.
ஐயோ என்னாச்சு?
இவங்க அசைய மாட்டேங்கறாங்க, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னு சொல்றாங்க.
என்ன என்ன பிரச்சனை
இவங்களுக்கு?
என்ன தூங்க விடாம பண்றதுக்குனே வந்து சேர்ந்திருக்கீங்க.
வந்ததுல இருந்து வேலை செய்யாம உட்காந்துட்டே இருந்தேன். அப்புறம் பொட்டுக்கடலை வேற கொஞ்சம் சாப்பிட்டேன், அதான் புடிச்சுக்கிச்சு.
சரி நீ ஒண்ணு பண்ணு, நீ போய் கொஞ்சம் ஜீரக தண்ணி கொண்டு வா.
நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரியாயிடும்.
ஏண்டா இந்த நோயாளிய வச்சுதான் அவளுக்கு நீ பிரசவம் பார்க்க போறியா?
நீங்க செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டுதான் எனக்கு இப்ப இப்படி ஆயிருக்கு.
அளவில்லாம சாப்பிட்டா இப்படிதான் நடக்கும். அவளுக்காக மருந்து கலந்து சமைச்ச சாப்பாட்டையெல்லாம் இவங்க தான் சாப்பிட்டாங்க.
கொஞ்சமா சாப்பிட்டேன்.
என்ன மருந்து?
அந்த சத்து லேகியம்.
என்னடா என்ன பிரச்சனை?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, லைட்டா அந்த கேஸ் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்.
என்னங்க?
ஐயோ
ஆ
என்னமா என்னாச்சு? முடியல. தூக்கம்ல ஹாஸ்பிடல் கூட்டு போலாம்.
இதுக்கெல்லாம் ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போவாங்க. மெதுவா மெதுவா பாத்துமா, கூட்டிட்டு போய் பெட்ல படுக்க வைப்பா.
அம்மா கொஞ்சம் அமைதியா வாமா.
சீக்கிரமா கூட்டிட்டு போங்க. பாத்து பாத்து.
கூப்பிட சொல்லு.
தேவனா எங்க இருக்கனா?
பாத்து பாத்து. ஒண்ணு இல்ல,
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
பயப்படாதம்மா. பாத்து பாத்து பாத்து, மெது மெது.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
படுத்துக்கம்மா, படுத்துக்க.
அவ தலையை புடிடா.
மெதுவா மெதுவா மெதுவா
மெதுவா மெதுவா.
பாத்து பாத்து. ஆ ஆ, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பயப்படாத.
எதுக்கும் பயப்படாத ஷாலினி, ஒண்ணு இல்ல.
கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்துட்டு வா. போப்பா போ, சீக்கிரம் போ.
போவாதீங்க.
பயப்படாத பயப்படாத.
நீ அவ கூட இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
தைரியமா இரு, பயப்படாதம்மா, ஒண்ணும் ஆகாது.
ஒண்ணும் பயப்படாத, நான் தான் கூட இருக்கேன்ல.
பயப்படாம இருமா.
டேய், நீ சீக்கிரம் போய் உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வா. என் மருமக பக்கத்துல அந்த கிழவி மட்டும் தான் இருக்கா. சீக்கிரம் வா, லேட் பண்ணாத, சீக்கிரம் வா.
என்னால முடியலங்க.
ஷாலினி பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத.
என்னால முடியல.
நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, நான் இருக்கேன், அம்மா இருக்காங்க, அப்புறம் எங்க
குழந்தை இப்ப பிறந்துரும்பா, நீ போய் துணி எடுத்துட்டு வா.
ஷாலினி நீ தைரியமா இரு.
ஆ, சீக்கிரம் போய் துணி எடுத்துட்டு வா.
ஷாலினி நான் இப்போ வந்துடுறேன்.
ஏய், சும்மா கத்திட்டே இருக்காத, பயப்படாதடி, அப்படிதான் வலிக்கும். நீயும் கொஞ்சம் முயற்சி பண்ணு, கத்தாம இருமா.
அம்மா தாயே, இந்த பிரசவம் நல்லபடியா நடந்தா நான் உன்னோட கோவிலுக்கு நடந்தே வரம்மா.
என்னங்க
என்ன நொண்ணுங்க?
இதெல்லாம் நல்லபடியா முடியட்டும். அந்த கிழவிக்கு இருக்கு. சீக்கிரம் வா, கொஞ்சம் சுடு தண்ணி வைக்கிறியா? அங்க அவ பக்கத்துல யாரும் இல்ல, நான் போறேன்.
சரிக்கா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஷாலினி, ஷாலினி பயப்படாத ஷாலினி, நான் தான் கூட இருக்கேன்ல.
எனக்கு பயமா
ஷாலினி
இங்க பாரு, நீயும் கொஞ்சம் முயற்சி பண்ணு, தைரியமா இருடி. இங்க பாரு, காலை இப்படி வை. ஆ, இப்படி வை. கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துரும் பாரு.
ஷாலினி, ஷாலினி கொஞ்சம் ட்ரை பண்ணு.
முயற்சி பண்றி. முயற்சி பண்ணு. ஆ, அப்படிதான் முயற்சி பண்ணு, உன்னால முடியும். ஆமா, ஆ, முயற்சி பண்ணு.
இந்த நேரத்துல தான் உனக்கு மயக்கம் வந்து தொலைனமா? அறிவு கெட்டவனே, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா. ஷாலினி அழாதம்மா, அழாத.
முயற்சி பண்ணு.
ஷாலினி தைரியமா இரு ஷாலினி.
அப்படிதான்.